சபையினுடைய பெரிய நோக்கம் அதுதான். சரி, அப்ப நீங்க கேட்பீங்க, சபை கூடி வருதல் இருக்காதா? சபை கூடி வருதல் தான். வாசிக்க பார்க்கலாம். எபிரேயர் பத்தாவது அதிகாரம், எபிரேயருக்கு நிருபம் பத்தாவது அதிகாரத்தில் அந்த வசனங்களை கொஞ்சம் தெளிவாக பாருங்கள்.
சபை
வாசிங்க, இருபத்தி நாலுல இருந்து வாசிக்க.
மேலும் அன்புக்கும்
மேலும் அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி.
நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து,
ஓஹோ, இங்க வந்தாலும் அதே தானா? ஒருவர் ஒருவர் கவனித்து.
சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல,
அப்ப சபை கூடி வருவதனுடைய பெரிய நோக்கம் ஒருவர் ஒருவர் கவனித்து, இவங்க இன்னைக்கு பாடலாம் வந்திருக்காங்களே, இவங்களை பார்த்தாலே கொஞ்சம் மோசமா தெரியுதே, இவங்க இன்னைக்கு நான் நாலு வாரமா பார்க்குறேன் அதே சாரியை தானே கட்டிட்டு வர்றாங்க. ஒருவர் ஒருவர் கவனித்து நற்கிரியைகளுக்கு நாம் ஏவப்படும்படிதான் சபையை கூடி வருதுன்னு அப்படி சொல்லி இருக்குது. ஹலோ, வாசிங்க தொடர்ந்து.
சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம்.
விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்ல கடவோம்.
நாளானது சமீபித்து வருகிறதை
நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ.
எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும்.
ஆமா, இது நம்ம சொல்லுவோம், புத்தி சொல்றதெல்லாம் சொல்லுவோம். ஆனா அன்புக்கும் நற்கிரியைக்கும் ஏவப்படும்படிங்கிற வார்த்தையை முதல்ல ஆரம்பிக்கிறதுல எபிரேயர் நிருப ஆக்கியோன் எழுதியிருக்கிறான். என்னை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளை, அழகான ஒரு சபை கட்டடத்தை ஆண்டவர் உண்டாக்கி கொடுத்திருக்கிறார். சோத்திரம். It so beautiful and நல்லா பெர்ஃபெக்டாக வேலை செஞ்சுருக்காங்க. I am an engineer, so எனக்கு இந்த இன்ஜினியரிங் பார்வையில் தான் தெரியும், பார்க்க தெரியும். ஆகையினால அது அழகாக செய்திருக்கிறத பார்த்து I appreciate the engineer and the people work here. நான் ஒன்று சொல்லுங்க, இதில் திருப்தி ஆயிராதீங்க. பக்கத்தில் இருக்க சொல்லுங்க, இதில் திருப்தி ஆயிராதீங்க. எதுக்கு தெரியுமா கூடி வரணும்? கூடி வந்தால் தான் ஒருத்தரோட ஒருத்தர் உரசுவோம். இப்போ எல்லாம் ஆன்லைனில் பார்த்துக்கிட்டு வீட்டில் லுங்கி கட்டிக்கிட்டு படுத்து கிடந்தே ஆராதனை அட்டன் பண்ணுறான். நீங்கள் அப்படி பண்ணலையே பாஸ்டர் அகஸ்டின்? ஆன்லைனில் தான் இருக்குது. ஆன்லைனில் இருக்குதோ பெண் லைனில் இருக்குதோ எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எதுக்கு ஐயா கூடி வரணும்? ஒரு சுடோட ஒரு சுனாதான் உரசுனாதான் ஐயா பாலிஷ் ஆவீங்க, ஃபிட் ஆவீங்க. நல்லா கவனிங்க. ஒருவரோடு ஒருவர் இசைவாய் நடப்பதற்கு சபை கூடி வருதல் மிகவும் நல்லது. ஆனால் சிலர் ஆராதனைக்கு வருவாங்க, முடிஞ்ச உடனே ஆளை காணாது. எதுக்கு வந்தாரு?
எதுக்கு வந்தார்? ஆராதிக்கிறது தான் வீட்டில் செய்யலாமே, அதான் வீட்டில் செய்யலாமே. உங்கள் ரூமை பூட்டி போட்டு நீங்கள் எவ்வளோ வேணாலும் பாடுங்க, உங்கள் பாட்டுக்கு கழுதே வந்தாலும் பாடுங்க, அதான் அங்கே செய்யலாமே. எதுக்கு இங்கே வரணும்? இங்கே தான் வந்து ஆராதிக்க முடியுமா? இங்கே தான் ஆராதனை நடக்க முடியுமா? நோ. இந்த நாளில் worship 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 worship, எதுக்கு எடுத்தாலும் worship worship worship. Good, தேவனை ஆராதிப்பது நல்லது. ஆனால் இங்கே வர்றது வெறும் ஆராதிக்க மாத்திரம் இல்லை, ஒருவர் ஒருவர் கவனித்து அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் ஏவப்படும்படி. ஒரு பையன் வாரானா, தம்பி உனக்கு புது சட்டையே இல்லையாடா, உனக்கு புது சட்டையே இல்லையாம்மா, நீ ஒரே சட்டையை தானடா எப்பவும் போட்டு வர. அப்போ தான் அவன் சொல்லுவான், எங்கள் அப்பாவுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு திறன் இல்லைங்க. அப்போ நீங்கள் உடனே சொல்லுவீங்க, என் பிள்ளைக்கு ரெண்டு சட்டை வாங்கியிருக்கேன், ஒன்று கொடுங்க. நல்லா கவனிங்க, நான் செய்யாத நான் சொல்ல போகிறதில்ல. இந்த கிறிஸ்துமஸ்க்கு முந்த ஒவ்வொரு கிறிஸ்துமஸுக்கும் நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக செய்வோம். கிறிஸ்துமஸ் கொண்டாடுறதில்லை, கிறிஸ்துமஸை நாங்கள் வித்தியாசமாக சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு. எங்கள் இடத்துல இருக்கிறது மிஷினரிகள், மிஷினரி பிள்ளைங்க. நான் எல்லாரையும் பார்த்து என்ன சொன்னேன், இந்த கிறிஸ்துமஸ்க்கு நீ ஐநூறுரூவாய்க்கு சட்டை வாங்குறதா இருந்தால் அதில் போய் ரெண்டு சட்டை வாங்கு, ஒரே பிராண்டு, ஒரே கலர், ஒரே சைஸ் வாங்கி யாராவது ஒரு ஏழைக்கு போய் அவனை பார்த்து கொடுத்துட்டு, ஏசு தன்னையே கொடுத்தாருப்பா, நான் இதை கொடுக்குறேன் உனக்குன்னு சொல்லி கிறிஸ்துமஸ் அன்னைக்கு மத்தியான சாப்பாடு அன்னைக்கு கண்டிப்பாக இறைச்சி சாப்பிடுவீங்க, அல்லது பிரியாணி சாப்பிடுவீங்க, அவனை கூப்பிட்டு வச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னேன். நல்லா கவனிங்க, ஆயிரத்தி இரநூறு பேர், ரெண்டு வயசு பிள்ளையும் அவங்க அம்மா அப்பா அந்த பிள்ளையை போல ஒரு ட்ரெஸ் வாங்கி, அதே ட்ரெஸ்ஸை வாங்கி வெளியில் ஏழை பிள்ளைங்களுக்கு. என் கடைசி மகனும் எங்கள் வீட்டில் எங்களுக்கு உதவியாக இருக்கிற ஒரு தங்கச்சி, அவள் ஸ்கூல்லையும் வேலை பார்க்குறா. ரெண்டு பேரும் என்கிட்ட வந்தாங்க இருபத்தி நாலாம் தேதி. டாடி நாங்கள் போய் வாங்கி வச்சுருக்கோம், கொடுத்துட்டு வரோம். நல்லா கவனிங்க நான் சொல்கிறத. எட்டு கிலோமீட்டர் நடந்து போனாங்க, தேடி போயிருக்காங்க. அவங்க சைஸில் இருக்கிற பிள்ளைக்கு கொண்டு கொடுத்துருக்காங்க. இப்போ என் மகா மூணு மணிக்கு திரும்ப வந்தா. காலைல ஒம்பது மணிக்கு போனோம், மூணு மணிக்கு தான் திரும்பி வந்தா. நான் அவன்கிட்ட கேட்டேன், என்னம்மா போனீங்களா? டாடி முந்நூறு பேர் கூடி வந்துட்டாங்க. அவங்களுக்கும் கேட்டாங்களா? இல்லை டாடி, இல்லை, நாங்கள் எங்கள் சைஸ் உள்ள பிள்ளைக்கு தான் கொடுத்தோம். நாளைக்கு சாப்பாடு கூப்பிட்டுருக்கோம், நீங்கள் அவங்க இயேசுவையும் சொல்லிருங்க. அப்போ நான் கேட்டேன், என்னதுக்காக கூப்பிட்டாங்க? அவங்க சொன்னாங்க, எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் நீங்கள் போடுற அல்லேலுயால எங்கள் ஊரில் இருக்க சாமியெல்லாம் மூட்டையை கட்டிட்டு எங்கேயோ போயிட்டான்.
தேவ பிள்ளைய உங்களிடத்துல எதிர்பார்க்குது, உன் இடத்துல தேவன் எதிர்பார்க்கிறா. அது எப்படி தெரிஞ்சது எங்களுக்கு? ஒரு நற்கிரியை செய்ததுனால தான் இப்போ அந்த ஊரில் ஒரு சபை உண்டாயிடுச்சு. அந்த ஊருக்கு பேர் வார். அந்த ஊரில் ஒரு சபை உண்டாயிடுச்சு. சாமியெல்லாம் பெட்டி கட்டி போன பிறகு நம்ம சாமி அங்கே போக வேண்டியதானே, நம்ம இயேசு சுவாமி அங்கே போக வேண்டியதானே. எதை செய்தாலும் தேவராஜ்யம் பரம்புவதற்காகவே செய்யுங்க. ஐயா, இந்தியாவில் என்னுடைய கணக்கின்படி ஐந்து சதவீதம் அல்லது ஆறு சதவீதம் கிறிஸ்தவர்கள். ஒருவேளை வெளியே சொல்லியிருக்க மாட்டாங்க. அரசாங்கம் சொல்றது டூ பாயிண்ட் த்ரீ, ஐந்து சதவீதம் ஆறு சதவீதம். நான் இதை கணக்கெடுத்து பார்த்ததில் ஒரு கோடி விசுவாசிகள் உண்டு. வேதத்தை படிக்கிறவங்க, வேதத்தை நேசிக்கிறவங்க, இயேசுவை ஆராதனை செய்ய ஒரு கோடி உண்டு. இந்தியாவினுடைய ஜனத்தொகை எவ்வளவு? நூற்றி நாற்பது கோடி. ஒரு ஆள் நூற்றி நாற்பது பேருக்கு சொன்னால் போதும் இல்லை, எப்பவுமோ இயேசுவின் ராஜ்யம் எல்லாருக்கும் போயிருக்குமே. ஒரு பாட்டியம்மாவுக்கு நான் இப்போ ஞானஸ்நானம் கொடுக்க போகும்போது அந்த அம்மா அழுதுகிட்டே சொல்லிச்சு, எண்பத்தஞ்சு வயசு, குளிர் நேரத்தில் பேப்டிசம் குளிர் நிற்குது. நான் நினச்சேன் இந்த தண்ணிக்குள்ளே போச்சுன்னா அங்கேயே வரைச்சிருமே. நான் கேட்டபோது அந்த அம்மா சொல்லிச்சு, தம்பி எனக்கு என் பாவத்தை போய்கிட்டாருங்க ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது, நான் தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவளா மாறிட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனால் ஒரு காரியத்துக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒரு இருபது வருஷம் இல்லை பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நான் கேட்டிருந்தேன்னா நானும் பத்து வருஷமா அதை ஆண்டவருக்கு ஊழியம் செஞ்சிருப்பேன். இப்போ மேலே போகிற நேரத்தில் நான் ஞானஸ்நானம் எடுத்தினேன். எனக்கு யாரும் சொல்ல வரலையப்பா, எனக்கு யாரும் சொல்ல வரலையே. உங்கள் கோயம்புத்தூர்ல அப்படிப்பட்டவர்கள் ஏராளம் உண்டு தெரியுமா? வட இந்தியாவில் இருந்தவங்க மாத்திரம் இல்லை, இந்த ஊரில் இருக்கிறவங்க உண்டு. ஏதோ பத்து பேர் கத்துறான்னு நிறுத்திடாதீங்க. அவன் பத்து பேருக்கு கத்துறதா வேலை. அவன் தன்னுடைய சுய லாபத்துக்காக செய்கிறான். ஆனால் உங்களை ஆண்டவர் நம்புறாரு. பணி தீர்க்கப்பட்ட கல்லை கொண்டு வரது நீங்கள் தான், நீங்கள் தான். இந்த சபையின் பிரதிஷ்டை நாளில் நீங்கள் ஒரு பிரதிஷ்டை செய்யணும். வெறும் கையாக வரமாட்டேன் தேவனுடைய ராஜ்யத்துக்கு. ஏன்னா சாலமோன் உன்னத பாட்டில் எழுதி வச்சிருக்க ரெண்டு வசனத்தை மட்டும் காட்டுறேன். உன்னத பாட்டு உன்னத பாட்டு நான்காவது அதிகாரம்.
நான்காவது அதிகாரம். உன்னத பாட்டின் புஸ்தகத்துல
உன்னத பாட்டின் புஸ்தகத்தில் நாலாவது அதிகாரம். சபையை குறித்து ஆண்டவர் சொல்லியிருக்க ஒரு காரியத்தை முதலாவது வசனத்தில் வாசிக்கலாம்.
நீ ரூபவதி, என் பிரியமே, நீ ரூபவதி, உன் முக்காட்டின் நடுவே, உன் கண்கள் புறா கண்களாயிருக்கிறது.
நீ ரூபவதி, என் பிரியமே, நீ ரூபவதி, உன் முக்காட்டின் நடுவே உன் கண்கள் புறா கண்களாயிருக்கிறது, உன் கூந்தல்
உன் கூந்தல் கீலேயாத் மலையில் தலைமேயும் வெள்ளாட்டு மந்தையைப் போல் இருக்கிறது.
ஆனா அது அங்க நிறுத்தல. சாலமோன் அங்க சபையை குறித்த வெளிப்பாட்டை அங்க நிறுத்தல. அடுத்த வசனத்தை வாசிங்க.
உன் பற்கள் மயிர் கத்தரிக்கப்பட்ட பின் குளிப்பாட்டப்பட்டு கரையேறுகிறவைகளும் ஒன்றாகிலும் மலடாயிரா
ம் ஒன் அதை கோடு போடுறதுக்கு பழக்கம் இருந்தா கோடு போடுங்க. ஒன்றாயிலும் மலடாயிராமல் எல்லாம் இரட்டை குட்டிகள் ஈன்றவைகளுமான ஆட்டு மந்தையை போல் இருக்கிறது.
எல்லாம் இரட்டை குட்டி ஈன்றவைகளுமான.
பாஸ்டர் அகஸ்டின் தலைமையின் கீழே இயங்குகிற சபை. இதை குறித்து உங்களுக்கு இதுதான் எழுதணும். ஒன்று கூட மல்லடு இல்லை என்கிட்ட இருக்க ஆடு எல்லாம் ரெட்டை குட்டி போட்டது. அப்போ தான் அந்த சபையை பிரதிஷ்டை பண்ணதுக்கு ஒரு பெரிய நோக்கம் உண்டு. இன்னொரு வசனத்தை வாசிச்சிடலாம். ஆறாவது அதிகாரம், ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம்.
திரும்பி வா, திரும்பி வா சூலேமித்தியே, நாங்கள் உன்னை பார்க்கும்படிக்கு
திரும்பி வா, திரும்பி வா சூலமித்தியே, நாங்கள் உன்னை பார்க்கும்படிக்கு திரும்பி வா.
திரும்பி வா, திரும்பி வா சூலமித்தியில் நீங்கள்
சூலமித்தியில் நீங்கள் என்னத்தை பார்க்கிறீர்கள்?
அவள் இரண்டு சேனையின் கூட்டத்துக்கு சமானமானவள்.
ரெண்டு சபை கட்டிடம் கட்டிட்டதுங்கிறதுல ரெண்டு சேனையை உண்டாக்கணும். தேவனுக்காக ரெண்டு சேனை உண்டாகணும். அது உண்டாகணும்னா ஒன்றாயிலும் மலடாயிராமல் இரட்டை குட்டிகள் என்ற சமானமான ஒரு கூட்டத்தை உருவாக்குவார்னு நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு பேசுவதற்கு ரொம்ப ஆசை உண்டு. நான் இன்னும் ஒரு ஒன்பது மணி நேரம் பிரயாணம் பண்ணணும் அடுத்த கூட்டத்துக்கு. தயவு செய்து என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். ஆனால் நான் சொன்ன வார்த்தைகளை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஆண்டவர் என்னை ரட்சித்தது நற்கிரியைகளை செய்து அதன் மூலம் சமுதாயத்தை பாதிக்கவே. என்னை ரட்சித்ததற்கு காரணம் என்னத்தினாலெனில் நற்கிரியைகளை செய்யும்படிக்கு தான். ரட்சிப்புக்கு நற்கிரியைகளால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. ரட்சிக்கப்படுறதுக்கு நற்கிரிகள் தேவையில்லை, அது தேவனுடைய ஈவு. ஆனால் ரட்சிக்கப்பட்டதனுடைய நோக்கம் நான் நற்கிரியைகளை செய்து எப்படியாயிலும் ஆதாயப்படுத்திடணும், எப்படியாவது ஆதாயப்படுத்திடணும், எப்படியாவது ஆதாயப்படுத்திடணும். ஒரு சின்ன உதாரணத்தை மாத்திரம் சொல்லி விருப்ப முடிக்கிறேன்.
பீகாரில் இருக்க ஒரு ஏழை சபையில் பிரசங்கம் பண்ணுறதுக்கு நான் என்னுடைய மூன்று சகோதரர்களோடு கூட போயிருந்தேன். அந்த கூட்டம் முடிஞ்சது. அங்கே இருக்கிற சபைக்கு கனி கொடுக்கணுங்கிற காரியத்தை, நீ வெளிச்சம், நீ கனி கொடுக்கணுங்கிற காரியத்தை அழுத்தமாக பேசினேன். அப்போ என்னைய தான் வீட்டில் கூப்பிட்டு சாப்பிட கொடுக்கறதுக்கு ஒரு ஏ விதவை தாய், அவங்க என்னை வீட்டில் சாப்பிட கூப்பிட்டாங்க. நான் உங்களுக்கு சாப்பாடு பண்ணி வச்சுருக்கேன், சாப்பிட்டுட்டு போங்கன்ட்டு. ராத்திரி ஆயிடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு போனால் மண் சுவர் கீறல் விட்டுருக்கு, இப்போ விழுமா அப்போ விழுமான்னுட்டு. அவங்க வீட்டில் இருந்து ஒரே ஒரு பிளேட், ஒரு லோட்டான்னு சொல்கிற செம்பு. நாங்கள் கூட நான் மூணு பேரை கூப்பிட்டு போனதுனால அந்த அம்மா பக்கத்தில் போய் பிளேட்டை இரவல் வாங்கி தான் எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. நல்லா கவனிங்க. அதுக்கு பிறகு நான் வந்துட்டேன். ரெண்டு வாரம் கழித்து அவங்க என்னைய தேடி நான் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. நான் இல்லை, ஊழியத்துக்கு போயிட்டேன். அப்போ அந்த அம்மா எங்கள் ஊழியத்தில் இருக்கிற ஒரு சகோதரி இடத்துல ஒரு பெரிய பண பண்டில் கொடுத்துட்டு, அண்ணன் வருவாங்களே அவங்களுக்கு கொடுத்துருங்க, ஊழியத்துக்கு செய்கிறது கொடுத்துருங்க. எனக்கு இப்போ அதை நம்ப முடியல. நான் வந்தப்போ அந்த சகோதரி கொடுத்தாங்க, நான் அதை தொடலை. அடுத்தால அவங்க ஊர்லேருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க இன்னொரு ஊரில் நாங்கள் படக்காட்சியை காண்பித்து சுவிசேஷத்தை பிரசங்கிக்க போகும்போது நம்ம நாலு கிலோமீட்டர் நடந்து வந்து, அண்ணே நான் கொடுத்த பணம் கிடைச்சதான்னு கேட்காங்க. நான் கேட்டேன், எப்படி கிடைச்சது உனக்கு? நான் வந்தபோது உங்ககிட்ட ஒரு பிளேட் இல்லை, பக்கத்து வீட்டில் இரவல் வாங்கி எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தீங்க, எப்படி? அந்த அம்மா சொல்லிச்சு, நீங்கள் கனி கொடுக்கணும் கனி கொடுக்கணும்னு சொல்லி பிரசங்கம் பண்ணீங்க, நீங்கள் என்னில் நிலைத்திருந்தால் கனி கொடுப்பீர்கள் என்று சொன்னீங்க. அது எனக்கு படிக்காதவா தானா? அந்த வசனம் எனக்குள்ள கிரியை செய்து நான் வீட்டில் போய் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். எனக்கு ஒன்று ஞாபகம் வந்தது, எங்கள் அம்மா கல்யாணத்தில் ரெண்டு வெள்ளி தண்டு என் காலில் போட்டு விட்டாங்களா, அது என் பெட்டிக்கு அடியில் கிடந்தது. அது ஞாபகம் வந்துட்டு அதை எடுத்து அதை விற்று உங்ககிட்ட கொடுக்க வந்தேன். அது அங்கே ஒன்றும் செய்ய போகிறதில்ல, உங்ககிட்ட கொடுத்தா பத்தாயிரம் பேருக்கு நீங்கள் ஆண்டவர் சொல்லிடுவீங்கன்னு சொல்லி ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்துட்டு போனதை பார்த்தபோது என் கண்களில் கண்ணீர் வடிந்தது. நீ மாத்திரம் கர்த்தருக்கு கனி கொடுக்கணும்னு நினச்சா எவ்வளோ தூரம் போக முடியும், எவ்வளோ தூரம் போக முடியும்?
விசுவாசத்தில் வந்தேன், ஏழையாக இருந்தேன், எனக்கு வேலை கிடச்சிச்சு, என் பிஸ்னஸ் ஒன்றும் இல்லாமல் இருந்தது, பிஸ்னஸ் பெருசாகிட்டு. Thank you, God has blessed you. உங்களை ஆண்டவர் ஆசீர்வச்சிருக்காரு. நீங்கள் பாடினீங்க அழகா, என்னை மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறதான்ட்டு. ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் கொடுக்கணும், சரீரத்துக்குரிய ஆசீர்வாதத்தையும் பகிர்ந்து கொள்ளணும். அந்த தீர்மானத்தோடு தான் இந்த சபையை நம்ம திறந்து வச்சுருக்கோம். எல்லாரும் கண்களை மூடலாம். இந்த தீர்மானம் நீங்கள் பண்ணலைன்னா இந்த பிரதிஷ்டையினுடைய பெரிய அலங்காரங்களும் இந்த பிரதிஷ்டையினுடைய ஜபங்களும் துதிகளும் பெரிய மீனிங்கை கொண்டு வராது. நாங்கள் எங்கள் ஊரில் சின்ன பிள்ளைங்களை வரைக்கும் எப்படியாவது மற்றவங்களை சொல்லணும்னு சொல்லிடுறதுக்காக இந்த லீவில் போன ஏப்ரல் மாதம் என் பேர பிள்ளைங்க ஒன்பதையும் கூட்டி வச்சு லீவு ஆரம்பிக்க போது நீங்கள் எப்படியாவது ஒரு ஆளுக்கு அது நியூ டெஸ்ட்மெண்ட் கொடுத்துருன்னு சொன்னேன். அப்போ அவன் லீவில் படிக்கட்டும்னு சொல்லி ஒரு நியூ டெஸ்ட்மெண்ட்டை கொடுத்துருன்னு சொன்னேன். என் எட்டு வயசு பேத்தி உடனே சொன்னா, தாத்தா நீங்கள் சொல்ல முன்னால நான் மூணு பேருக்கு கொடுத்துட்டேன். நான் அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டேன். நான் கொடுத்த உடனே கண்ணில் ஒத்திக்கிட்டாங்க. இதுதான் எனக்கு தேவைன்னு நினச்சிருந்தேன். இந்த பிள்ளைங்க எட்டு வயசு பிள்ளைங்க. The world is waiting for you. The world is waiting for you. உன் கூட இருக்கிறவங்க, உங்கள் தெருவில் இருக்கவங்க, நீங்கள் மட்டும் அங்கே போய் அல்லேலூயா பாடிட்டு வந்துடுறீங்களே, எங்களுக்கு உங்களால் என்னையா பிரயோஜனம் கேட்கக்கூடாது. உங்கள் பக்தி, உங்கள் வைராக்கியம், உங்கள் ஆண்டவர் மேலில் இருக்கிற நேசம், உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களை பற்றி பிடிக்கிற நெருப்பு உங்களுக்குள்ள வேணும். நெருப்பு அணைக்க முடியாது, நெருப்பு அணைக்கவே முடியாது. ஆண்டவருடைய அன்பு எங்களை நெருக்கியவனா நான் பக்கத்தில் இருக்கவங்களை பாதிச்சு தான் அவன், பக்கத்தில் இருக்கவங்களை பாதிச்சு தான் அவன். தேவன் அந்த கிருபைகளை உங்களுக்கு தரும்படியாக.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.